வணக்கம். நாம் இந்த பதிவில் ஜெயகாந்தன் அவர்கள் இயற்றிய நந்தவனத்தில் ஒரு ஆண்டி என்கிற சிறுகதையை காண இருக்கிறோம். அதற்கு முன்னதாக ஜெயகாந்தன் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றில் சிறிது காண்போம். ஜெயகாந்தன் அவர்கள் 1933 கடலூர்ல பிறக்கிறாரு. இவர் எழுதிய முதல் சிறுகதை சௌபாக்கியம் அப்படிங்கிற இதழில் 1950 வெளியாகுது. இவர் 1958 ஒரு பிடி சோறு அப்படிங்கிற இவருடைய முதல் சிறுகதை தொகுதி வெளியிட்டிருக்காரு. இவர் ஒரு முற்போக்கு எழுத்தாளர். ஏழை எளிய மக்களோட மனக்குமுறல்களையும் விருப்பு வெறுப்புகளையும் மனித நேயத்தோட பார்த்து உணர்ந்து படம் பிடித்து காட்டுவதில் இவர் வல்லவர். இவருடைய கதைகள் வேகமும் விறுவிறுப்பும் உடையதாக காணப்படும். வாங்க சிறுகதைக்குள்ள போகலாம். இந்த சிறுகதையோட பெயர் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. இந்த சிறுகதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, தூரத்து பார்வைக்கு ஒரு நந்தவனம் தோற்றமளிக்குது. ஆனா உண்மையாவே அது ஒரு நந்தவனம் கிடையாது, அது ஒரு இடுகாடு. பச்சை கொடி முழுவதும் பச்சை கொடியால படர்ந்திருக்கு. நாலு புறமும் மதில் சுவர் எழுப்பியிருக்காங்க. அதுல ஒரு ஓரத்துல ஒரு குடிசை ஓலையால வேயப்பட்ட ஒரு குடிசை வீடு இருக்கு. அந்த குடிசை வீட்டுல தான் ஆண்டி அப்படிங்கிறவன் வசிச்சுட்டு வரான். அந்த ஆண்டி அந்த குடிசை வீட்டுக்கு எதுக்க ஒரு வேப்ப மரம் இருக்கு. அதுல ஒரு தூளில தொட்டில்ல இருளன் அப்படிங்கிறவன் தூங்கிக்கிட்டு இருக்கான். இருளன்கிறவன் வேற யாரும் இல்ல, ஆண்டியோட மகன் தான். ஆமா, ஆண்டிக்கு மகனும் இருக்காங்க, மனைவி மகன் ரெண்டு பேரும் இருக்காங்க. ஆண்டி தனியா இல்லை. அந்த ஆண்டிக்கு என்ன வேலை அப்படின்னா, அந்த இடுகாட்டுல வர பிணங்களையெல்லாம் குழி தோண்டி புதைக்கிறது தான் ஆண்டிக்கு வேலை. இதுக்காக அவனுக்கு 7 ரூபாய் சம்பளமும் கொடுத்து ஒரு குடிசை வீடும் கொடுத்து தங்க வச்சிருக்காங்க. அந்த 3 பேரும் அந்த வீட்டில தான் இருக்காங்க. ஆண்டி ஒரு மாதிரியான ஆள் அப்படின்னா பைத்தியம் கிடையாது, ஆனா ஒரு மாதிரின்னு ஊர்ல எல்லாருமே பேசிப்பாங்க. அவன் எப்பயுமே செடிக்கு தண்ணி இறைக்கக்குள்ளையாவும் இருந்தாலும் சரி, பிணத்துக்கு குழி தோண்டக்குள்ளையா இருந்தாலும் சரி, ஒரு பாட்டை மட்டும் பாடிக்கிட்டே இருப்பான். அந்த பாட்டு என்ன அப்படின்னா, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு தாண்டி அப்படிங்கிற ஒரு பாட்டை பாடிக்கிட்டே குழி வெட்டுவான். இவன் அந்த இடுகாட்டையே வந்துட்டு நல்லா செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி வளர்த்து வச்சிருக்கிறனால தான் அது நந்தவனம் போல பார்க்கிற எல்லாருக்குமே தெரியுது. இவனுக்கு 40 வயசு ஆகுது. ஆனா 20 வயசு பையன் மாரி நல்லா சுறுசுறுப்பா எல்லா வேலையுமே செஞ்சுட்டு இருப்பான். இப்போ இவன் இந்த பாடுறான இந்த பாட்டு இதுதான் எப்பயுமே இவன் வாயில இந்த பாட்டு பாடிக்கிட்டே இருப்பான். இந்த பாட்டு அவனுக்கு எப்ப இவன் பாட ஆரம்பிச்சான் அப்படின்னு தெரில. நமக்கே ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்றோம், ஏதாச்சும் ஒன்று சொல்றோம் அப்படின்னா அதை ஏற்கனவே எங்கேயாச்சும் கேட்டிருப்போம், ஆனா அதை மறந்துருப்போம் எங்க கேட்டோம் அப்படின்னு. அதை நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா எங்க கேட்டிருப்போம் அப்படின்னு ஞாபகம் வரும். அது மாதிரி இந்த ஆண்டி பாடுற இந்த பாட்டு எங்கே கேட்டிருப்பான் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது, ஒரு நாள் காலையில் வந்து ஆண்டி வந்து தூங்கிட்டு இருக்கான். தூங்கி எழுந்து பார்க்கும்போது முருகாயியும் படுத்து தூங்கிட்டு இருக்கா. அந்த ஆண்டிக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிட்டு. ஏன்னா அவங்க கல்யாணம் ஆகி வந்து 15 வருஷம் ஆகுது. இந்த 15 வருஷத்துல வந்து முருகாயி தான் தினைக்கும் முதல்ல எழுந்திருப்பா, அடுத்துதான் ஆண்டி எழுந்திருப்பான். இன்னைக்கு என்ன முருகாயி தூங்கிக்கிட்டே இருக்கா அப்படின்னு ஆண்டிக்கு ஒரே சந்தேகமாயிட்டு, ஏ முருவாயி அப்படின்னு வந்து கூப்பிடுறான். உடம்பு சுடுகிறதா அப்படின்னு கிட்ட போய் பார்க்கறான். அவ வந்து முருகாயி வந்து ஒன்னும் இல்லை மச்சான் அப்படின்னு படுத்திருக்கா. படுத்துட்டு என்ன முருகாயி உடம்புக்கு என்ன பண்ணுது அப்படின்னு வந்து ஆண்டி கேட்குறான். ஒன்றும் இல்லை, கை காலெல்லாம் குடைச்சலா இருக்கு, உடம்பு பூரா அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, கிர்ருன்னு தலை சுத்துது அப்படிங்கிறான். கனா ஒன்று கண்டேன். என்ன கனா புள்ள? கனால ஒரு பூச்சி கருப்பா சின்னதா. ம் வேணாம் மச்சான், சொல்லும் போதே வந்து திரேகம் சிலுக்குது மச்சான். அந்த கருப்பு பூச்சி நவுந்து நவுந்து வந்து என் கை மேலே ஏறிச்சு. ஏறின உடனே அது மஞ்சளா மாறிடுச்சு. மஞ்ச நிறம் இல்லை, தங்க நிறம். அப்படி ஒரு ஜொலிப்பு ஜொலிச்சுது. அது என் கையில வந்து குந்திக்கிட்டு என்னை தின்னுடு தின்னுடுன்னு சொல்லுச்சு. அப்புறம் தின்னுடு தின்னுடுன்னு சொல்லிட்டே என் கையை கொறிக்க ஆரம்பிச்சுது. எனக்கு என்னமோ புத்தி குழம்பி போய் ஒரு ஆவேசம் வந்துடுச்சு. சி, இந்த அலுப்ப பூச்சி வந்து என்னை தைரியமா நம்ம கிட்ட வந்து தின்னுடு தின்னுடுன்னு சொல்லுது பாத்தியா, நம்ம திங்க மாட்டோம்னு தைரியம் தானேன்னு நினைச்சி உடம்பெல்லாம் கூசுது மச்சான். அந்த பூச்சியை ரெண்டு விரலால தூக்கி பிடிச்சி வாயில போட்டு கசமுசான்னு மென்னு. ஓ, அவள் சொல்லி முடிக்கல, குடலை வந்து முறுக்கிக்கிட்டு வந்துடுச்சு. ஓ மச்சான் மச்சான், அந்த பூச்சி வயிற்றுக்குள்ள ஓடுது மச்சான். மறுபடியும் அவ ஒரு இடம் அழுவ ஆரம்பிச்சிட்டா. மச்சான் வயித்துல பூச்சி. ஆண்டிக்கு புரிஞ்சிடுச்சு, 15 வருஷமா வாய்க்காதது இப்ப வாய்ச்சிருக்கு அப்படின்னு. ஓ அதுதான் முருகாயி அதுதான் அப்படின்னு சொல்லிட்டே ஆண்டி சிரிக்கிறான். உடனே வந்து அதுதான் புள்ள உனக்கு புரியலையா அப்படின்னு வந்து ஆண்டி கேட்குறான். முருகாயி வந்து சிரிக்கிறா. சிரிச்சுட்டே இருக்கக்குள்ள சும்மா இரு புள்ள, நம்ம வடிவேலு வைத்தியர்கிட்ட போய் எதனாச்சும் மருந்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு வந்து ஆண்டி வந்து சொல்றான். முருகாயி அதெல்லாம் வேணாம் மச்சான், அவங்க ஏதாச்சும் நினச்சிக்க போறாங்க, தப்பா நினச்சிக்க போறாங்க, நீ போ அப்படின்னு. இல்லை புள்ள, நீ அவஸ்தைப்படுறத என்னால் பார்க்க முடியலை, நீ ஏன் பார்க்குற, அந்தாண்ட போய் தள்ளி நின்னுக்க அப்படின்னு வந்து முருகாயி சொல்றா. உடனே ஆண்டி மனசுக்குள்ள அவ்வளவு சந்தோஷம். அப்பதான் அந்த வழியா போகக்குள்ளதான் ஒரு காவி வேட்டி கட்டின ஒருத்தர் வந்து போயிட்டு இருக்காரு. அப்போதான் அவர் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அப்படிங்கிற வந்து பாடலை பாடிட்டு போயிருக்காரு. இவன் இந்த இருந்த சந்தோஷத்துலதான் அவனுக்கு அந்த பாட்டு மனசுக்குள்ள ஓடி அவனும் திரும்ப திரும்ப அதை பாட ஆரம்பிச்சு, அதனாலதான் அந்த பாட்டை அவன் இப்ப வரைக்கும் பாடிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஆண்டிக்கும் வந்து ஒரு மகன் பிறக்கிறான். அவன் பேர் தான் வந்துட்டு இருளன்.
அப்போ வந்து ஆண்டி வந்து நூற்றுக்கணக்கான பிணங்களுக்கு தான் குழி வெட்டி அந்த பிணங்களை தான் வந்து புதைச்சிட்டு இருந்தவனுக்கு வாழ்க்கையில இருளன் வந்து ரொம்ப சந்தோஷத்தை தர்றான். இருளனை வந்து தினமும் கொஞ்சுறது, இருளனை வந்து எப்ப பார்த்தாலும் இருளனையே கொஞ்சிக்கிட்டே இருப்பான். அப்பதான் அந்த பிணம் வரக்குள்ள, பிணத்தை புதைக்கக்குள்ள பக்கத்துல வந்து அந்த பிணம் வந்து அந்த குழந்தை இருக்கிறதும், பிணமான குழந்தை இருக்கிறதும், அவங்க தகப்பன் வந்து அழுதுகிட்டு இருக்கிறதையும் பார்த்து ஆண்டிக்கு எதுவுமே தோணாது. அவன் பாட்டுக்கு சந்தோஷமா அந்த பாடலை பாடிக்கிட்டே அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான். அப்பாவை தான் அதை தான் பார்த்து அவங்க நினைப்பாங்க, இவன் என்ன மனுஷனா, ஒரு இறக்கம் கூட இல்லாம இப்படி பாட்டு பாடிக்கிட்டு சந்தோஷமா இருக்கானே அப்படின்னு. ஆனா ஆண்டியோட நினப்பு இருக்கிறது ஃபுல்லா வீட்டுல. இதை பாடி முடிச்சுட்டு அவன் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் தொட்டில தூங்கிட்டு இருக்க இருளனை தூக்கி வந்து அவன் வந்து கொஞ்ச ஆரம்பிச்சிடுவான். இதே மாதிரியே போயிட்டு இருக்கு. அந்த மகிழ்ச்சியிலேயே வந்துட்டு அவன் இருளன் மகிழ்ச்சியிலேயே வந்து ஆண்டி முருகாயி எல்லாம் இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் 2 வருடம் இப்படியே போகுது. எத்தனையோ பெற்றோரோட ஆனந்தத்துக்கும் கனவுகளுக்கும் புதைக்குழியாயிருந்த அந்த இடுகாட்டில் மரணம் என்ற மாயை மறைந்து ஜனனம் என்ற புதிரில் மட்டும் லயித்து குதித்து கொண்டிருந்த ஆண்டியின் சொல்ல என்ன இருக்கு? இருளன் ஒரு நாள் செத்து போயிட்டான். வாடியிருந்து வரம் கேட்டு காத்திருந்து தவமிருந்த காலம் போன ஒரு நாளில் எதிர்பாராமல் நினைவின் நப்பாசை கூட அறுத்து போன ஒரு காலமற்ற காலத்தில் வரமால் வந்து அவதரித்து ஆசை காட்டி விளையாடி கனவுகளை வளர்த்த இருளன் எதிர்பாராமல் திடீரென்று 2 நாள் கொல்லையில வந்தது போல் போயிட்டான். ஆசைகளையும் கனவுகளையும் எல்லாம் சுமந்து வந்த அந்த இருளன் திடீர்னு போயிட்டான் அப்படின்னோடனே முருகாய்க்கு என்ன சொல்றதுனே தெரியல. முருகாயி ஓன்னு அழுக ஆரம்பிக்கிறா. முருகாயியும் ஆண்டியும் இருளன் தவழ்ந்து விளையாடின இடத்தையெல்லாம் பாக்குறாங்க. இருளன் வந்து கையால அந்த பிஞ்சு விரலால வந்து சோத்தையெல்லாம் எடுத்து சாப்பிட்டதும், அவன் மண்ணுல வந்து பொம்மையெல்லாம் வச்சு விளையாண்டதும் எல்லாத்தையும் ஆண்டியும் முருகாயியும் பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் கடமை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. இருளன் உடனே மண்வெட்டி எடுத்து தோல்ல போட்டுட்டு ஆண்டியை ஒரு கையில இருளனை தூக்கிக்கிட்டு ஆண்டி வந்து மண்வெட்டியை தோல்ல போட்டுக்கிட்டு குழி பறிக்கிறதுக்காக வேண்டி போறான். முருகாய் வந்து ஆண்டியோட 2 கால்களையும் பிடிச்சு வச்சுட்டு அழுவுறா. நீ இரு புள்ள அப்படின்னு தள்ளி விட்டுட்டு அவன் இப்படி போறான். அன்னைக்குன்னு பாராம வந்து நந்தவனத்துல உள்ள எல்லா பூவுமே வந்து இருளனுக்காக பூத்து குலுங்கின மாதிரி பூத்து குலுங்கி எல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு பன்னீர் மரத்தடியில வந்து இருளனுக்கு வந்து குழி பறிக்கணும். அப்ப ஆண்டி குழி பறிக்கிறதுக்காக வேண்டி அங்க போய் நிக்கிறான். குழி வந்து பறிக்கிறதுக்கு மண்வெட்டியை எடுக்கிறான். அவனுக்கு மனசு வரல. மண்வெட்டியை தூக்கி வீசிட்டு இருளனை பிடிச்சி ஓன்னு உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மண்வெட்டி எடுத்து தோண்டும் போது அங்க மண்வெட்டி எடுத்து தோன்றான். தோண்டும் போது அங்க ஒரு பாடல் கேக்குது. என்னன்னா நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. அந்த பாட்டு ஆனா அவன் பாடல. ஊரார் பிணத்துக்கு குழி பறிக்கும் போது மனசில் அரிப்போ கனமோ இல்லாமல் குதித்து வருமே அந்த பாட்டு. பாடியது யார்? மீண்டும் ஒரு முறை மண்வெட்டியை உயர்த்தி பூமியை கொத்தினான். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. மீண்டும் அந்த குரல். யாரது?
புலன்களை எல்லாம் அடக்கி கொண்டு மீண்டும் மண்வெட்டியை பூமியால வெட்டுறான். அப்பையும் அந்த பாடல் வந்து திரும்ப திரும்ப வருது. அப்பதான் அவன் திரும்பி பார்க்கறான். பூமியில இருந்து புதைக்குழி மேடுகளை வந்து பிளந்து கொண்டு வந்த மாதிரி சின்னஞ்சிறு சிசுக்கள் வந்து மேல வந்து நின்று அதுல இருளனும் இருக்கான். அந்த பாடலை வந்து பாடுறாங்க. அந்த மயானத்துல முதல் முறையா இறந்து போன அந்த சின்ன குழந்தை முதல் நேற்று இறந்து போன குழந்தை வரை அனைவரும் அந்த பாட்டை பாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாடுறதை பார்த்தோன்னே ஆண்டிக்கு வந்து முகத்துல அவனே அறியாம வந்து சிரிப்பு வந்துடுது. வந்தோடனே பாடி முடிச்சோடனே ஆண்டி வந்து இருளனை போய் இது கட்டி அணைச்சிக்கலாம் அப்படின்னு இருளனை துரத்திட்டு போகும்போது அவனுக்கு தெரியல, என்னுடையது என்றும் இன்னொருவுடையது என்றும் அவன் என்றும் அதுவென்றும் இதுவென்றும் பேதம் காண முடியாத அந்த சமுத்திரத்தில் இருளனை மட்டும் எப்படி இனம் கண்டுபிடிக்க முடியும்? ஆண்டி தவிக்கிறான். என்ன தவிப்பு, என்ன தவிப்பு! பன்னீர் மடித்தரையில் பிள்ளையின் பிணத்தருகே முகம் புதைத்து வீழ்ந்து கிடக்கும் ஆண்டியை கண்டு பதறியடித்து கொண்டு ஓடினாள் முருகாயி. அவனை புரட்டி நிமிர்த்தி மடி மீது வைத்து கொண்டு கூறினாள். அவன் விழிகள் மெல்ல திறந்தன. தெய்வமே, அவனுக்கு உயிர் இருந்தது. அவன் சாகவில்லை. இன்னும் கூட அவன் அந்த நந்தவனத்தில்தான் வாழ்கிறான். ஆனால் முன்பு போல் இப்போதெல்லாம் பாடுவதில்லை. இடுகாட்டிற்கு வரும் பிணங்களை பார்த்து இருளனுக்கு வந்து உயிர் இருக்கு அப்படின்னு வந்து ஆண்டிக்கு தெரிஞ்சுட்டு, இப்போ வந்து இப்ப எல்லாம் அவன் எப்படி இருக்கான் அப்படின்னா, இடுகாட்டுக்கு வந்து பிணம் வரும்போது இவனும் ஓன்னு கதறி அழுவுறான். மற்றவர்களோட சோகத்தை இவன் சோகமா நினைச்சு அவன் அந்த பலியை வந்து ஏத்துக்கிறான். எல்லா பிணங்களையும் வந்து சோகத்தோட அழுதுட்டு தான் புதைச்சி வந்து அனுப்பி வைக்கிறான். ஆனாலும் அவனை வந்து இந்த ஊர் வந்து இப்பயும் ஒரு மாதிரி அப்படின்னு தான் சொல்லுது. இதோட இந்த நந்தவனத்தில் ஒரு ஆண்டி என்கிற சிறுகதை நிறைவடைகிறது. நன்றி.